திருச்சிற்றம்பலம். திருப்பரங்குன்றம் சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. திருப்பரங்குன்றுறை தீரனே குகனே மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா, குறுக்கு துறையுறை குமரனே அரணே இருக்கும் குருபரா ஏரக பொருளே. வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய்யார மயில் மீதுகந்தாய் நமோ நமோ. ஐயா குமரா அருளே நமோ நமோ. மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ. பழனியங்கிரிவாழ் பகவா நமோ நமோ. மழுவுடை முதல்வன் முதல்வாய் நமோ நமோ. விராலி மலையுறை விமலா நமோ நமோ. மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நமோ. சூரசங்காரா துரையே நமோ நமோ. வீரவேலேந்தும் வேலே நமோ நமோ. பன்னிரு கரமுடை பரமா நமோ நமோ. கண்களிராருடை கந்தா நமோ நமோ. கோழி கொடியுடை கோவே நமோ நமோ. ஆழி சூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ. சச ச ச ச ச ச ச ச ஓம் ரீம் ர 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 ரீம் ரீம். வ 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 ஆம் ஹோம். ந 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 வாம் ஹோம். ப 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 சாம் சோம். வ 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 கம் ஓம். ல ல லீ லீ லூ லூ நாட்டிய அட்சரம். க க க க க க கந்தனே வருக. இக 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 ஈசனே வருக. தக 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 சர்க்குரு வருக. பக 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 பரந்தாமா வருக. வருக வருக விண்வல்லலே வருக. வருக வருக நிஷ்கலங்கனே வருக. தாயென நின்னிரு தாள் பணிந்தேனினை.
சேயென காத்தருள் திவ்யமாமுகனே அல்லும் பகலும் அனுதினமும் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல விடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனத்துடன் ஞானகுரு உனை வணங்கி துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவா எப்போதும் கந்தா கடம்பா கார்த்திகேயா. நந்தன் மருகா நாரணி சேயே எண்ணிலா கிரியில் இருந்து வளர்ந்தனை தன்னலி அளிக்கும் சாமிநாதா சிவகிரி கைலை திருப்பதி வேலூர். தவ கதிர்காமம் சார்திருவேரகம் கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர். விண்ணவர் ஏத்தும் விராலி மலை முதல் தன்னிகரில்லா தலங்களைக் கொண்டு சன்னதியாய் வளர் சரவண பவனே அகத்திய முனிவனுக் அன்புடன் தமிழை செகத்தோரறிய செப்பிய கோவே சித்துகள் ஆடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பத்தெண் கோணம் வித்தாய் நின்ற மெய்ப்பொருளோனே. உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏறே வெற்றி கொடியுடை வேலே போற்றி. பத்திசை தேவர் பயனே போற்றி. சித்தம் மகிழ்ந்திட செய்தவா போற்றி. அத்தன் அரியயன் அம்பிகை லக்ஷ்மி வாணியுடனே வரைமா கலைகளும் தானே நான் என்று சண்முகமாக தாரணியுள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவா போற்றி. பூதலத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஓதமார் கடல் சூழ் ஒளிர்புவி கிரிகளில் எண்ணிலா தலங்கள் இனிதெழுந்தருள்வாய். பண்ணும் நிஷ்டைகள் பல பலவெல்லாம் கள்ளம் அபசாரம் கர்த்தனை எல்லாம் எல்லினுள் என்னை போல் எழிலுடை உன்னை அல்லும் பகலும் ஆசாரத்துடன் சல்லாபமாய் உனைத்தானுற செய்தால் எல்லா வல்லமை இமைப்பினில் அருளி பல்லாயிர நூல் பகர்ந்தருள்வாயே. செந்தில் நகருரை தெய்வானை வள்ளி சந்தமும் மகிழும் தயாபர குகனே சரணம் சரணம் சரவண பவ ஓம். அரண்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 சரவண பவ ஓம். சரணம் சரணம் சண்முகா சரணம். திருச்சிற்றம்பலம்.